போர்கள் ஆயுதங்களை கொண்டும் அணுகுண்டுகளை கொண்டு மட்டுமல்ல, தொழில்நுட்பம் சார்ந்தும் நடக்கும் என்பதற்கு அமெரிக்க ரஷ்யாவின் பனிப்போர் ஒரு நல்ல எடுத்துக்காட்டு. விண்வெளியில் யார் முதலில் நுழைவது என்கிற போர் கண்ணுக்கு தெரியாமல் அவர்களுக்கு இடையே நடந்து கொண்டிருந்தது. அப்பொழுது விண்வெளியில் நடந்த முதல் மனிதன் என்கிற சாதனையை யூரி காகரினுக்கு சோவியத் ரஷ்யா உரித்தாக்கியது. யூரி ககாரின் ஒரு அற்புதமான மனிதர். ககாரின் என்றால் ரஷ்ய மொழியில் காட்டு வாத்து என்றொரு அர்த்தம் உண்டு. ஆனால் இவர் வான்கழுகு ஆவார் என இளம் வயதில் அவர்களின் பெற்றோருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. அப்பா தச்சு வேலை செய்து குடும்பத்தை காப்பாற்றி கொண்டிருந்தார். உலகப்போர் வந்து காகரினின் ஊர் முழுக்க ஹிட்லரின் படையால் துவம்சமானது. அப்பா இராணுவத்துக்கு போனார். போர்க்காலம் முடிந்து அடுத்து என்ன நடக்குமோ என்கிற பரிதவிப்பில் எல்லோரும் இருக்க, குட்டிப்பையன் யூரிக்கோ வானில் பறக்கும் பல வகையான விமானங்களை பார்த்து கண்கள் விரிய சிரிப்பது பொழுதுபோக்காக ஆனது. தானும் அதை போலவே பறக்க வேண்டும் என அம்மாவிடம் சொல்வார். தூஷினோ எனும் பக்கத்தூரில் நடக்கும் விமான சாகச கண்காட்சி வேறு அவரை சீக்கிரம் பற என வெறியேற்றியது. அருகில் இருந்த ஏரோ கிளப்பில் அம்மாவிடம் அடம்பிடித்து சேர்ந்தார். காற்றில் மிதந்த பொழுது அவருக்கு பாய்ந்த உற்சாகத்தில் இதுதான் தன் வாழ்க்கை என முடிவு செய்து கொண்டார். அரசாங்க விமான பயிற்சியில் சேர்ந்து சிறப்பாக தேறி வெளியே வந்தார். அமெரிக்காவும் ரஷ்யாவும் நீயா நானா என பல முனைகளில் மோதிக்கொண்டிருந்தன. விண்வெளியில் யார் முதலில் மனிதனை அனுப்பி சாதிப்பது என்கிற போட்டி பின்னிக் கொண்டிருந்தது. யூரி அப்பொழுது அதற்கான சாய்ஸ் ஆனார். விண்வெளிக்கு முதலாளாக பயணம் போனார். நூற்றி எட்டு நிமிடங்கள் நீடித்த அந்த சாகசம் அவரை தேசிய ஹீரோ ஆக்கியது. குருஷேவ் முத்தத்தால் இவரை நினைத்தார். நாடு முழுக்க பல தெருக்களுக்கு இவரின் பெயர் சூட்டப்பட்டது. எண்ணற்ற பைலட்டுகளுக்கு விண்கல பயணத்துக்கான பயிற்சி வழங்கி கொண்டிருந்த இவர் விமான விபத்தில் முப்பத்தி நான்காம் வயதில் மரணமடைந்தார். பூமியை தாண்டி இன்னும் ஒரு உலகம் இருக்கிறது என்பதை உணர்ந்த மனிதனுக்கு அந்த உலகத்தில் முதன் முதலில் நடக்கிற வாய்ப்பு யூரி காகரினுக்கு ஏற்பட்டது என்கிற வகையில் அவர் முதன்மையான மனிதர்தான்.